Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோ போவோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வெண்பா அந்த பாண்டிங், லவ் பாண்டிங் பற்றி தாங்க பேச போகிறோம். ஆமாங்க, நம்ம மல்லிக்கு எப்படி தான் தெரியுது, எப்படி தான் அந்த உள்ளுணர்வு எப்படி வேலை செய்யுதுன்னே எனக்கு புரியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக ஆழமாக வேலை செய்யுதுங்க. நம்ம வெண்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா மல்லிக்கு முன்னாடியே தெரியுது பாருங்களேன். என்ன பிரச்சனைனா, நம்ம மல்லி ஏதோ ஒரு யோசனையில் அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க, வெண்பாவே நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த டைமில் வெண்பாவோட அந்த ஒரு இமேஜினேஷன் கிரியேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு நம்ம வெண்பா கிட்ட, வெண்பா வந்து மல்லி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அப்படி வந்துட்டு என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்களா, அம்மா எல்லாரும் சொல்கிறாங்க நீ அனாதை, உனக்கு யாரும் இல்லை, உன்னை பார்த்துக்க யாரும் இல்லைன்னு சொல்கிறாங்க, எனக்கு பார்த்துக்க யாருமே இல்லையா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, என்னை வந்து பார்க்க மாட்டீங்களா, என்னால் முடியலம்மா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் வாழ்றவே பிடிக்கல, நான் ரொம்ப தனியாக ஃபீல் பண்ணுறேன், இறந்துடலான்னு தோணுதுமா அப்படின்னு சொல்லி அழுறாங்க. என்னை பார்க்க ஸ்கூலுக்காவது வாங்கம்மா, வீட்டுக்கு தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டீங்க, நாளைக்கு ஸ்கூலுக்காவது என்னை வந்து பாருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா குட்டி அப்படியே அழுறாங்க, கதறாங்க. உடனே அவங்க மல்லி சரி அழாதரா பட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு வெண்பாவை கட்டி பிடிச்சிட்டு அழுறாங்க. ஆனால் இது எல்லாமே வெண் நம்ம மல்லியோட இமேஜினேஷன் தான், அவங்க மனசில் நினைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, இன்னொரு பக்கம் நம்மளோட வெண்பா குட்டி ஸ்கூலுக்கு வந்துடுறாங்க. ஸ்கூலுக்கு வந்த உடனே உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், ஸ்கூலுக்கு சோறு கொண்டு வந்த ரஞ்சிதா தேவையில்லாமல் வெண்பா கிட்ட ரொம்ப விலை கொடுத்து வாங்கி வெண்பா பல பலன்னு அடிச்சிடுறாங்க. அந்த இடத்துக்கு வந்தால் நம்மளோட மல்லி மாஸ் பர்ஃபார்மன்ஸ் மாஸ் என்ட்ரிங்க. அந்த டைமிங்கில் வந்ததும் ஏண்டி என் பொண்ணாடி அடிக்கிற தக்காளி சோறு தேங்காய் சட்னி முள்ளங்கி சட்னின்னு சொல்லிட்டு பிடிச்சி போல போல போலன்னு பொழக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அடி வாங்கிட்டு நம்ம ரஞ்சிதா மூடிட்டு தான் போய் ஆகணும். ரஞ்சிதாவுக்கு வேறு வழி இல்லை. ஏன்னா இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சா ரஞ்சிதா கல்யாணம் சார் கோவிந்தா கோவிந்தா இப்படி தான் போயிட்டுருக்கோம். எங்கடா நிற்காம நடந்து போயிட்டே இருக்குன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம கிணத்துக்கிட்ட தான் வந்திருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்களா பார்த்தீங்களா கிணம் ஃபுல்லாக தண்ணி ரொம்பிடுச்சு. இந்த கிணத்தோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கரண்ட்டு போல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரெண்டு ஃபோர் லைட்டு அவ்வளோ ஆழங்க கீழே. அது தண்ணி மேலே தண்ணி வர நிரம்பி வெளியே போகிற அளவுக்கு ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பட் எவ்வளோ நாளைக்குன்னு பார்க்குறீங்களா, இன்னும் ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் தாங்க. மழை வந்தால் கண்டினியூ ஆகுங்க, மழை வரலன்னா அவ்வளோதான். அதுக்கப்புறம் அப்படியே கீழே டவுன் ஆகி டவுன் டவுன் கீழே போடும். ஏன்னா எங்கள் ஊரில் குறைஞ்சது ஒரு ஐ நானூற்றம்பது ஐநூறு போர் இருக்குங்க. ஒரு வீட்டுக்கு குறைஞ்சது ரெண்டு போராக போட்டு வச்சுருப்பாங்க ஆழ்துளை கிணறு. அப்படின்றப்போ நீர் மட்டம் எப்படிங்க உயரும்? இன்னும் கீழே டவுன் ஆகி தான் போயிட்டுருக்கோம். அதுவும் கம்மியான ஆள் இல்லைங்க, தொள்ளாயிரம் அடி ஆயிரத்தி நூறு அடி இவ்வளோ போட்டு பதினஞ்சு ஹெச்பி மோட்டர்லாம் போட்டு ஓட்டுறாங்க ஒரு சிலர். இப்படிலாம் போகிறதுனால தான் நம்ம பூமியோட நீர் மட்டம் ரொம்ப குறையுது. நான் அவங்களையும் குறை சொல்ல வரல, பூமியும் குறை சொல்ல வரல. தண்ணி சரியாக இருந்தால் நம்ம பூமி ஏன் கீழே போகுது? இது மனுஷனோட தப்புன்னு சொல்லலாம், இயற்கையோட தப்புன்னு சொல்லலாம். இயற்கைக்கு எதிராக நடக்கதான் மனுஷனோட தலையெழுத்தா என்னவா எனக்கு தெரியல. சரி, அந்த டாப்பிக்கில் நம்ம போவேணாம். அப்புறம் கம்யூனிசம் பேசணும், நம்ம மேலே பஞ்சாயத்து வந்துடும். நமக்கு எதுக்கு வம்பு? ஏதோ வீடியோ போட்டோமா அப்படி ஜாலியாக அந்த மாதிரி போய் நிற்கணும். தேவையில்லாம விலை கொடுத்தவங்க கூட. ஸோ நான் என்னோட வீடியோ பேச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see, bye.